இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ராகி மாவை வச்சு ஹெல்த்தியான ஒரு பிஸ்கட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கிற 4 பொருளை வச்சு ஈஸியாக நம்ம எப்படி ராகி பிஸ்கட் செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு ஓவன் இல்லாமல், பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா இதெல்லாம் எதுவுமே இல்லாமல், ஒயிட் சுகர் சேர்க்காம எப்படி பிஸ்கட் பண்ண போகிறோம் தான் பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கிற கடாயோ இல்லை குக்கரோ வச்சு நம்ம ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ ராகி பிஸ்கட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு அரை டம்ளர் நெய், அரை டம்ளர் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு டம்ளர் சேர்த்தாச்சு. ஒரு டம்ளர் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் அளவில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் தான் எல்லா பொருளையும் அளந்து எடுத்துக்கணும். இப்போ நான் டம்ளரில் சேர்த்துருக்கேன், அதனால் எல்லாமே டம்ளரில் அளந்து எடுத்துக்கிறேன். இதை நல்லா ஒரு விஸ்கு வச்சு நல்லா அடிச்சுக்கணும். சர்க்கரை ஆயிலில் கரையிற மாதிரி நல்லா அடிச்சுக்கணும். நான் நெய் பாதி ஆயில் பாதி சேர்த்துருக்கேன். நீங்கள் நெய் இல்லைன்னா ஆயில் மட்டும் கூட சேர்த்துக்கலாம். கடலை எண்ணெய் இல்லாமல், நல்லெண்ணெய் இல்லாமல், தேங்காய் எண்ணெய் இல்லாமல் சன்ஃப்ளவர் ஆயிலை சேர்த்துக்குங்க. இல்லை ரீஃபண்ட் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். இப்போ 1.5 கப்பு நான் எடுத்த டம்ளரில் 1.5 டம்ளர் ராகி மாவு சேர்த்து அதை நல்லா ஜலிச்சுக்கிறேன். ஒரு டீ ஃபில்ட்ரு வச்சு நல்லா ஜலிச்சுக்கலாம். அதோட 3/4 டம்ளர் கோதுமை மாவும் சேர்த்து நல்லா ஜலிச்சுக்கிறோம். இதுலேயே நான் ஏலக்காய் பவுடரும் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் சேர்த்துருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடர் சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து ஜலிச்சுக்கலாம். ராகி மாவு ரொம்ப ஹெல்த்தியானது. அதனால் குழந்தைங்க பிஸ்கட் கேட்டாங்கன்னா இந்த மாதிரி ராகி மாவில் செஞ்சு கொடுங்க, ரொம்ப ஹெல்த்தியானது. 2 சிட்டிகை உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்துக்கணும். இந்த மாதிரி நம்ம வீட்லேயே செஞ்சு பிஸ்கட் கொடுத்தோம்னா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ராகியில் வேறு எதுவும் சாப்பிடாத குழந்தைங்க கூட பிஸ்கட் கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நல்லா கை வச்சு இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது.
இப்போ நம்ம இதை பிஸ்கட்டு உருண்டை பிடிச்சி நல்லா உள்ளங்கையில் வச்சு ஒரு அழுத்த அழுத்திக்கலாம். நீங்கள் வேறு டிசைன் கூட செஞ்சுக்கலாம். இது மேலேயே நீங்கள் வந்து முந்திரி இல்லைன்னா பாதாம் கூட கட் பண்ணி வச்சுக்கலாம். நான் எதுவும் வைக்கல, ப்ளைனாக தான் செஞ்சுருக்கேன். இது மேலேயே கத்தி வச்சு கூட கோடு மாதிரி போட்டுக்கலாம் நம்ம டிசைனு. உங்களுக்கு எந்த டிசைன் பிடிக்குதோ அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம் டிசைன். நான் ப்ளைனாக தான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி எல்லா மாவையும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு தட்டில் நெய் தடவிக்கலாம். நெய் தடவி அந்த தட்டில் நம்ம இதெல்லாம் வரிசையாக அடுக்கி விட்டுக்கலாம். கேப் இருக்கணும், ஒவ்வொன்றுக்கும் கேப் இருக்கணும், ஏன்னா உப்பி வரும். இப்போ ஸ்டவ்வில் அடி கனமான கடாயோ அல்லது இப்படி குக்கரோ வச்சு அதுக்குள்ளே ஒரு ஸ்டாண்ட் வச்சு ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நாம் ரெடி பண்ணி வச்ச தட்டில் வச்சுருக்கிற அந்த பிஸ்கட்டை நம்ம அதுக்குள்ளே வைக்கலாம். வச்சு நம்ம ஒரு தட்டு போட்டு மூடிக்கலாம். அல்லது நீங்கள் குக்கருக்கு மூடி இருந்துச்சுன்னா மூடிக்கு கேஸ்கெட் போடாமல் விசில் போடாமல் மூடி போட்டுருங்க.
20 to 25 நிமிஷம் சிம்மில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம் நம்ம.
25 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை வெளியில் எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக வெந்து உப்பி வந்திருக்கு. இப்போ நம்ம எடுத்து இப்போ சூடாக இருக்கிறனால கொஞ்சம் பார்த்தா வத வதன்னு இருக்கிற மாதிரி தெரியும். ஆறுனா நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வந்துடும். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இதே பிஸ்கட் ஆறுச்சுன்னா நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ ஆறட்டும். நம்ம அடுத்தது எல்லா பிஸ்கட்டும் இதே மாதிரி வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லா பிஸ்கட்டும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இப்போ எவ்வளோ நல்லா வந்திருக்கு பிஸ்கட்டு. பாருங்கள், நல்லா சாஃப்டாகவும் இருக்குது, மொறு மொறுன்னு இருக்குது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. குழந்தைங்க செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதே அளவுகளோட செஞ்சு பாருங்கள். நீங்களும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.